கைவான் இல்லாத வீட்டில் எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல எத்தனை ரூபா செலவானாலும் சரி அவளை நான் கூட்டிட்டு வர போறேன் அத்தா பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி ஊரை விட்டு போக கூடாது இல்லையா என்னடா சின்ன கவுண்டர் போறாரு பாக்குறியா போன தடவை தான் போலீஸ் கோர்ட்னு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து தலையில உட்காந்து வச்சுட்டு போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் நல்ல மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷம் கலந்ததும் அந்த ஊர் ஜனங்கள சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது சாயறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணிய குடி அப்படி நான் வரலனா நீ ஏன்டா மறுவுற ஆத்தா நான் இருக்கிறேன் நீ தகிரியமா போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன் ஆ இத பாருங்க கவுண்டரே கோர்ட்டு கேஸ்ன்னு வந்தா நாங்க சொன்ன வடிதான் கேட்கணும் அதை விட்டு போட்டு நான் தான் கொண்டே நான் தான் கொண்டேன்னு தொடர்ந்து உண்மையே வேசிட்டு அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்டர என்ன வைக்கலையா இதுக்கு ஒரு வழி இல்லையா ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்டர என்னங்க பொய் சொல்லணும் அப்படி பொய் சொல்லு வச்சுங்க எங்க போல நடக்காது அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொன்னா உங்க பண்டாடி ஜாமீன்ல எடுக்க முடியாது அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க எழுதா இருக்கு அதனால அவங்களே போய் பாருங்க என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலீங்க பெருமைப்படுறேன் தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன் நடந்து முக்கியமான பிரச்சனை என்னக்க தம்பி கொஞ்சம் நில்லுங்க தெரியாது நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்களில் படவே கூடாது நீங்க உங்களுக்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்ச முடிஞ்சவர்களும் தீத்து வைக்கிறேன் வாங்க வாங்க ஊர் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் கவலைப்படாதீங்க எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது பொறுப்பு ரொம்ப நல்லதுங்க டேய் போன கவுன திரும்பி வருவாங்க அப்படியே திரும்பி வந்தாலும் அவன் கொள்ளி போட தானே வரணும் ஊருக்கே நீதி சொன்ன குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு வந்து ஊரு ஜனங்கள் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை கோயில்ல வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா இது அடுக்குமா ஐயா ஏடா ஊரே கூடி சும்மா இருக்கும் போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு டேய் பெத்த பெத்தமாவே நவல பசு தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போயிட்டா நடுவுல நீ யாரா நான் வேணா தாத்தாவுக்கு பிள்ளையா இல்லாம இருக்கலாம் ஐயா ஆனா ராமருக்கு ஒரு அணில் மாதிரியா குடிய இருபத்தஞ்சு வருஷமா இனிமேல் துணியை துவைக்கவே மாட்டேன் பொழுது சாஞ்சிருக்கு இந்த ஊர் ஜனங்களை யாராவது அந்த விஷத்தை நீ எடுத்துக் கொடுங்க இப்ப நீங்க எடுத்து கொடுக்கறீங்களா இல்ல நானே எடுத்துக் கொடுக்கட்டா

இவங்கட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவ ஒட்டு மொத்தமா கொளத்துக்குள்ள இறங்கி கொளத்த கெடுத்துறாதீங்கடா ஐயோ அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம்னே அப்ப அந்த ஆசீர்வாதம் ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாதே சாமி செலன் கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தலாக எடுத்துக்கணும்னே வெத்தலாக நான் எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்து போய் வித்தறலாம்னா ஆமாண்ணே என்ன ஓமாண்ணே போடா அண்ணே எடுத்துக்கணும்னே போடா அண்ணா ஐயோ எடுத்து வைக்கிறேன் எத்தனை நாளைக்கு இந்த கவுரவுன்னு பார்க்கறேன் என்னனே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தரது இல்லையா எது அதாவது ஒத்துழைப்புண்ண ஒத்துழைப்பு

என்ன நடந்து நடந்தது என்ன நடக்கல உரம் பாஞ்ச ஒன்ற உடம்பு ஓடாகிற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு போட்டு வந்து நிக்கிறாள இத நான் உங்ககிட்ட எப்படியா சொல்ல போறேன் பள்ளி பொண்ணு உண்டாயிருக்கையா கவுண்ட் சரி அது விசாரி தீர்ப்பு சொல்வாரு இப்ப தான் வீட்டுக்குள்ளே நடந்த விசாரிச்சு சொல்லாம இருப்பாரு அவன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்ப நான் தான் நான் தான் நான் தான் பெரிய மனுஷன் வீட்டு விஷயம் இருக்கும் போதே இன்னொன்னு வச்சுக்குவாங்க இது கவுண்டர் விஷயத்துல உண்மை பாத்தியா வீட்டுல பொண்டாட்டி இருக்கும்போதே குழந்தையா கிட்ட காதை புடிச்சு விளையாடினாரு பொண்டாட்டி வேற ஜெயிலுக்கு போயிருச்சா கவுண்டர் வேற விதமா விளையாட்டாரு போல இருக்கு ஆனா வெள்ளையும் ஜுவையும் வேற வேஷந்தாய் வெப்பாத்தி தான் பெரிய மனுஷன் ஆயிப்போச்சு பாத்தியா இது ஏன் வீட்டு விஷயம் இதுக்கு மேல யார் பேசினாலும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன்